கேப்டன் புகழ் ஓங்குக, வளர்க தேமுதிக. தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க வருகிற செவ்வாய்க்கிழமை 25/6/2024 காலை 10 மணி அளவிலே விடியா திமுக அரசை கண்டித்தும் கள்ளக்குறிச்சியிலே விஷசாராயம் அருந்தி இன்றைய நேரப்படி மணி 1 மணி 56 பேர் பொதுமக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த குடும்பத்திற்கு இந்த தமிழக அரசு தான் பதில் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே வருகிற செவ்வாய்க்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. கோவை மாநகர மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையிலே இங்கே கோவை வடக்கு தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜெகன் மற்றும் சண்முகவடிவேல், சிங்கை சந்துரு ஆகிய நான் 3 பேரும் இணைந்து மாவட்ட நிர்வாகிகளுடன் பகுதி ஒன்றிய வார்டு கிளைக்கழக அணி நிர்வாகிகளுடன் இணைந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வருகின்ற 25/6/2024 காலை 10 மணி அளவில் கோவை மாநகர் மாவட்டம் தெற்கு தாலுக்கா அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய கழக பொதுச்செயலாளர் அவர்களுடைய ஆணைப்படி தேசிய முற்போக்கு தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அன்பு சகோதரர் சாமு சக்திவேல் அவர்கள் தலைமையேற்று கண்டன உரையாற்ற இருக்கின்றார்கள். ஆகவே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இன்றைய தினம் கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி கழகத்திலே அமைந்திருக்கின்ற பீளமேடு பகுதி கழக அலுவலகத்திலே என்னுடைய தலைமையிலும் முன்னிலையாக பீளமேடு பகுதி கழக செயலாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னிலையிலும் வரவேற்புரையாக கருப்புத்துறை ஆற்றவும் மாவட்ட பொருளாளர் ராகவலிங்கம் அவர்களும் பகுதி கழக செயலாளர்கள் அழகர் செந்தில் அவர்கள் மற்றும் கேப்டன் குணா அவர்கள், அணி நிர்வாகிகள் மற்றும் வார்டு நிர்வாகிகள், மகளிரினைச் சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டார்கள். இந்த மாபெரும் வெற்றி போராட்டமானது வருகின்ற 25ஆம் தேதி இந்த ஆட்சி இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கின்றது. ஒரு முக்கியமான தீர்மானங்கள், 3 தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றோம். கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தவறிய ஸ்டாலின் அரசும் அதற்கு துணை போன இந்த அரசு அந்த மந்திரி சபையினுடைய அங்கம் வகிக்கின்ற மந்திரி அவர்களும் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்ற ஒரு மாபெரும் தீர்மானத்தையும், அதே போல் விஷச்சாராயத்தை குடிக்கின்ற பொதுமக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நீங்கள் நிவாரணத் தொகையாக தமிழக அரசு வழங்க இருக்கின்றது. இதற்கு அவருடைய குடும்பத்தை போக்கக்கூடிய நிதியாக தெரிவிக்கவில்லை. மீண்டும் மீண்டும் அவர்கள் சாராயத்தை குடிக்கிறதுக்கு தமிழக அரசு உறுதுணையாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கக்கூடாது என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம். ஆகவே மீண்டும் மீண்டும் நாம் எங்கிருந்து இந்த கள்ளச்சாராயம் வருகிறது என்பது காவல்துறைக்கு நன்றாக தெரியும். அதற்கு யார் யார் உறுதுணையாக இருக்கின்றார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அங்கே இருக்கின்ற ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்களுடைய அராஜகம் எந்த அளவிற்கு அங்கே வளர்ந்திருக்கிறது என்பதை எல்லா பொதுமக்களுக்கும் தெரியும், மிக காவல்துறைக்கும் நன்றாக தெரியும். இன்றைக்கு தமிழக அரசு பார்த்தீங்கன்னா உயர்மட்டத்தில் இருக்கின்ற ஒரு சில காவல்துறை அதிகாரிகளையும் டிஜிபி, டிஐஜி, டிஎஸ்பி இவர்களை மட்டும் பதவி நீக்கம் செய்தால் பரவாயில்லை. நீங்களும் இந்த ஆட்சியிலே இருந்து தார்மீக பொறுப்பேற்று ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று நாங்கள் கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மிக கண்டனமான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றோம். வருகின்ற 25ஆம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய மாநில, மாவட்ட, பகுதி, ஒன்றிய, பேரூராட்சி, ஊராட்சி, கிளைக்கழக, வார்டு நிர்வாகிகள் மற்றும் நம்முடைய கேப்டனை உண்மையாக நினைக்கின்ற தொண்டர்கள் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மிகப்பெரிய வெற்றியடை செய்ய வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்வதோடு, வருகின்ற நம்முடைய கழகத் தோழர்கள் கருப்பு சட்டை அணிந்தும் கழக வேஷ்டி அணிந்தும், அதேபோல் மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் கருப்பு சேலை, கருப்பு ஜாக்கெட் அணிந்து வர வேண்டும் என்று உங்கள் அனைவரும் என்னுடைய யூடியூப் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் வீழ்வது நாமாக இருந்தது, வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று கூறி ஒன்றிணைவோம், கழகம் காப்போம். கேப்டனுடைய கரத்தையும் வலுப்படுத்தி கொண்டிருந்தோம். வருங்காலத்தில் நம்முடைய கழக பொதுச்செயலாளர் அன்னியார் அவர்களின் கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா சிறந்த தாய்மை என்ற பட்டத்தை வாங்கியிருக்கின்றார்கள். அந்த சிறந்த தாய்மைக்கு நாம் உண்மையான தேமுதிக தொண்டர்கள் மகனாக இருந்து இந்த தேமுதிகவை வளர்த்த வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு வாருங்கள், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றியடை செய்யுங்கள் என்று உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.